நான் உள்ள ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
நடிக்காதீங்க. இப்ப எதுக்கு வீட்ல யார்கிட்டயும் பேசாம ஒதுங்கி ஒதுங்கி போறீங்க?
ஏங்க? இல்ல, எனக்கு உண்மையிலே ஒரு மாதிரி இருக்குங்க. என்னால அங்க இருக்கவே முடியலங்க.
ஏன் நீங்க பண்ண ஃப்ராடு தனத்தை நான் வீட்ல சொல்லிருவேன்னு பயமா இருக்கா? நான் அதெல்லாம் சொல்ல போறதில்ல. இப்படி ஒரு ஃப்ராடு தனம் பண்ணி தான் நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னு அண்ணனுக்கு தெரிஞ்சா அண்ணன் ரொம்ப வருத்தப்படுவாரு. பாண்டியன், பல்லவன் எல்லாருமே உங்களை கேவலமா நினைப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த கஷ்டத்தை நான் உங்களுக்கு கொடுக்க வேணாம்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்ல யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டாம். உண்மையை மறைக்கிறதெல்லாம் உங்களுக்கு புதுசா என்ன? என்ன பாக்குறீங்க? நீங்க என்ன தெரியாமல தப்பு பண்ணிருக்கீங்க?